இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஸ்கிரீனிலே காண்பீர்கள் என்று சொன்னால், யார் இது என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு காரியத்துக்காக நான் உங்களுடைய ஸ்கிரீனிலே வந்திருக்கிறேன் பிரியமானவர்களே. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியம் இருக்கிறது. அது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பிரியமானவர்களே. உங்களுடைய அம்மா அப்பாவை பார்க்கலாம், உங்களுடைய சகோதரங்களை பார்க்கலாம், உங்கள் கணவன் மனைவியை பார்க்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப பிடிக்கும். அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனுஷ குலத்துக்கு உண்டாகி இருக்கிறது. ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும், பர்சனல் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்துக்காக சிலுவையிலே மரித்தார், அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் அதை உங்களுடையதாக்கிக் கொள்ளும் போது பர்சனல் ஆக்கிக் கொள்ளுங்கள், பர்சனல் ஆக்கிக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவரிடத்தில் வாருங்கள். ஆண்டவரே, நான் உம்மை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தினுடைய ரகசியம், ஊழியத்தின் வெற்றி, வெற்றியான ஒரு ஊழியத்துடைய ரகசியம். நம்ம எல்லோருக்கும் ஆண்டவர் ஊழியம் கொடுத்திருக்கிறார். நமக்கு அதை வெற்றிகரமாக செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கிறது. வெற்றிகரமாக நாங்கள் செய்ய வேண்டும், எஃபெக்டிவான ஒரு மினிஸ்ட்ரி செய்ய வேண்டும். அறுவடையோ மிகுதி, ஆட்களோ குறைவு. ஆண்டவர் கொஞ்சம் பேர் ஆண்டவருக்கு இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் வல்லமையாக செயற்பட்டோம், நாம் எல்லோரும் வல்லமையாக செயற்பட்டோம் என்று சொன்னால் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவது இலகுவாக இருக்கும். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, அது பலத்தில் இருக்கிறது. ஆண்டவருடைய ராஜ்யத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எஃபெக்டிவான ஒரு மினிஸ்ட்ரி செய்ய வேண்டும். ஆண்டவர் ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை மூன்றை வருஷத்திலே செய்து முடித்தார். அவர் வெற்றிகரமான ஒரு ஊழியத்தை செய்தார். அதுல ஒரு ரகசியம் இருக்கிறது பிரியமானவர்களே. யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. John chapter five verse nineteen. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதா ஆனவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ, பிதா அவைகளை செய்கிறாரோ, அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார். இன்னொரு வித விதத்திலே சொல்ல போகும் என்று சொன்னால், இந்த ஸ்பிரிச்சுவல் ரெம்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னத்தை பார்க்கிறாரோ, அதை அவர் பிசிக்கல் ரம்ல மேனிஃபெஸ்ட் பண்ணினவராயிருக்கிறார். அதை அப்படியே இங்கே கொண்டு வந்தவராயிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் காணப்படுகிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளே நித்தியமானது. இந்த உலகத்துக்கு பின்பாக இந்த உலகத்தை இயக்குவதற்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ரெம் அதான் தாயாயிருக்கிறது. அங்கே காரியங்கள் நடக்கிற காரியங்களை, அங்கே ஆண்டவர் செய்கிற காரியங்களை நாங்கள் இந்த பிசிக்கல் ரெம்ல கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஊழியம் வெற்றிகரமான ஊழியமாயிருக்கும். பிதா என்ன செய்கிறார், நான் எதை காண்கிறேனோ. Is it is it is amazing? ஆண்டவர் பிதா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா எல்லாவற்றையுமே காட்டி விடுவார். எல்லாவற்றையுமே செய்ய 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 போகிற காரியத்தை முதலே சொல்லி விடுவார். எப்படி இரவுல கனவுல சொப்பனத்திலே சொல்லுவாரோ, அல்லது அதிகாலையில் ஆண்டவர் ஜெபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெபத்திலே தரிசனமாக காட்டுவாரோ, எப்படியோ அவர் செய்ய போகிற காரியங்கள் இன்றைய நாளிலே என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை, என்னென்ன காரியங்கள் நடக்கப் போகிறது என்பதை அவர் முதலே பிதா காட்டி விடுவார். அதுதான் அவருடைய வெற்றியினுடைய ஊழியத்துடைய வெற்றியின் ரகசியமாயிருக்கிறது. உதாரணமாக இன்றைய நாளே பரிசேயர்கள் வருவார்கள். அவர்கள் உங்களிடத்தில் வந்து இன்னென்ன கேள்வியை கேட்பார்கள், அதற்கு இன்னென்ன பதிலை சொல்ல வேண்டும் என்பதை அவர் ஆல்ரெடி பிதாவானவர் அவருக்கு காட்டி விடுவார். அதை காட்டி விடுவார். அந்த காரியம் நடக்கும் போது அவர் அந்த காரியத்தை வெற்றிகரமாய் செய்யக்கூடியதா இருக்கும். அல்லது இன்றைய நாளிலே நீ நாயனூருக்கு போக வேண்டும், அங்கே மரித்த ஒரு ஒரு மனிதனை எழுப்ப வேண்டும், விதவையுடைய மகனை நீ எழுப்ப வேண்டும் என்பதை அவர் ஏற்கனவே பிதா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சொல்லி விடுவார். அது எப்படி சொல்லுவார் என்று நமக்கு தெரியவில்லை. காட்டி விடுவார் அல்லது சொல்லி விடுவார். என்னத்தை ஆண்டவர் அங்கே காட்டுகிறாரோ அதை மட்டுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்தார். என்னத்தை பிதா காட்டினாரோ, என்ன காரியத்தை அவர் பார்த்தாரோ, என்னென்ன காரியங்கள் ஸ்பிரிச்சுவல் ரம்ல அவர் பார்த்தாரோ அந்த காரியங்களை மட்டும் அவர் பிசிக்கல் ரம்ல செய்தார். அதனால் அவர் வெற்றியுள்ள ஒரு ஊழியத்தை செய்த ஆண்டவராக இருக்கிறார். நமக்கும் அதுதான் தேவையா இருக்கிறது பிரியமானவர்களே. ஆண்டவர் நமக்கு காரியங்களை காட்ட வேண்டும். ஆண்டவர் காட்டுகிற காரியங்களை நாங்கள் செய்தோம் என்று சொன்னால், அதாவது ஏற்கனவே அந்த ஸ்பிரிச்சுவல் ரம்ல இருக்கிற காரியங்களை நாங்கள் பிசிக்கல் ரமுக்கு கொண்டு வர வந்தோம் என்று சொன்னால் நாங்களும் வெற்றிகரமான ஒரு ஊழியத்தை செய்து முடித்தவர்களாயிருப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நின்று தைரியமாக ஆண்டவரிடம் சொல்கிற வார்த்தையை கேட்கும்படியாக, நல்லது உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரன் என்று சொல்லும்படியாக, ஓ நீங்கள் நான் சொன்னதை மாத்திரம் நாங்கள் செய்தோம் ஆண்டவரே என்று நாங்களும் போய் அவருடைய சமூகத்திலே சொல்லத்தக்கதாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாரோ. ஆண்டவர் எதை காட்டுகிறாரோ அதை அன்றி நான் வேறொன்றையும் செய்ய மாட்டேன். நான் எதை பார்க்கிறேனோ, பிதா எனக்கு எதை காட்டுகிறாரோ அதை தவிர நான் வேறொன்றை செய்ய மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவருடைய அந்த அடிசுவடுகளை நாங்கள் பின்பற்றி நம்முடைய கண்களும் திறக்கப்படட்டும். ஆண்டவர் நமக்கு காரியங்களை வெளிப்படுத்துவாராக. பிதா நமக்கு காரியங்களை வெளிப்படுத்துவாராக. நாங்கள் ஜெபிக்கும் போது காரியங்களை வெளிப்படுத்துவாராக. எங்களுடைய சொப்பனத்திலே காரியங்களை வெளிப்படுத்துவாராக. நம்முடைய ஊழியத்திலே நாங்கள் அன்றைய நாளில் செய்ய வேண்டிய காரியங்களை நமக்கு முதலே சொல்லுவாராக. அவர் சொல்லுகிற காரியங்களை மாத்திரம் நாங்கள் செய்யும்படியாக அந்த ஞானத்தையும் கிருபையையும் பிதா நமக்கு கொடுப்பாராக. அப்படியாக கொடுத்து நாங்கள் வெற்றிகரமான ஒரு ஊழியம் செய்யும்படியாக, நீர் எதை காட்டுகிறீரோ ஆண்டவரே, நான் எதை பார்க்கிறேனோ அதை தவிர நான் வேறொன்றையும் செய்ய மாட்டேன் என்று நாங்களும் சொல்லும்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.